பல்லு ஃபுல்லாகவே கரை பிடிச்சி ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சட்டுன்னு ஒரு 2 நிமிஷத்துலேயே பல்லெல்லாம் நல்லா பள பளன்னு வெள்ளையாயிடுங்க. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளே போதும். ரொம்ப சிம்பிளாக நாம் இதை வெள்ளையாக்கிடலாம். இதுக்காக நம்ம நிறைய காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காதுங்க. என்னதான் நம்ம முகத்தில் மேக்கப் போட்டாலும் பல்லு கருப்பாக இருந்தாவோ பல்லில் நிறைய கரை படிஞ்சிருந்தாவோ நம்மளால் சிரிக்கக்கூட முடியாது. அப்படி நம்மளுடைய பல்லில் கரை இருந்துச்சு அப்படின்னா நம்ம சிரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம். பற்களில் எல்லோ கரை, அதாவது மஞ்சள் கரை படிஞ்சிருச்சு அப்படின்னா நிறைய பேர் டாக்டர்கிட்ட போய் ப்ளீச்சிங் கூட பண்ணுவாங்க. அந்த ப்ளீச்சிங் கூட நம்மளுக்கு நிறைய நாள் தாங்காது. கொஞ்ச நாள்லேயே மறுபடியும் கரை படிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் ப்ளீச்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய பற்கள் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதனால் நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. இயற்கையாகவே நம்ம பற்களை ஈஸியாக சரி பண்ணலாம். இதுக்காக நம்ம எடுத்துக்கூடியது வாழைப்பழம் தாங்க. இந்த வாழைப்பழம் தோல் மட்டும் நமக்கு தேவையானது. வாழைப்பழத்தில் தோலை உரித்து பார்த்தோன்னா உள்ளே இந்த தோலுக்கு அடியிலேயே ஒயிட் கலரில் கொஞ்சம் நூல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இதை எடுத்தோன்னா அழகாக வந்துடும். ஸ்பூன்லேயே இதே மாதிரி வந்துடும் பாருங்கள். எல்லா வாழைப்பழ தோல்லையுமே இதே மாதிரி இருக்கும். எந்த வாழைப்பழம் வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த நூல் மாதிரி வரக்கூடியதை மட்டும் நம்ம எடுத்து வச்சாவே போதும். வாழைப்பழம் முழுசாக நமக்கு தேவையப்படாது. இந்த வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய இந்த பார்ட்டை மட்டும் நாம் ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதில் நிறைய என்சைம்ஸ் இருக்குது. அதே போல் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. அது மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சு இதே போல் வலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதை ஒரு பவுலில் போட்டுட்டு கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடிய பொருள் முக்கியமான பொருளுங்க. அது என்னென்னா ஈனோ தான். ஈனோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம ஆஸ்பத்திரியில் கொண்டு கொடுக்கறத விட இந்த ஈனோவை ஒரு பேக்கெட் வாங்கி நம்ம யூஸ் பண்ணாவே போதும். இப்போ இந்த ஈனோவை நம்ம முழுசாகவும் நமக்கு தேவைப்படாது. இந்த ஈனோவை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு எலுமிச்சைப்பழம் எடுத்துக்கிறேன். இந்த எலுமிச்சைப்பழத்தில் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக ஜூஸ் அப்படியே வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். முழுசாக நமக்கு எல்லா ஜூஸும் வேணாம். அதனால் இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஓட்டை போட்டோன்னா ஒரு 4-5 சொட்டுக்கள் மட்டும் அதில் விழும். கொஞ்சம் நம்ம சேர்த்தா போதும். விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் தான் நம்ம இந்த எலுமிச்சைப்பழத்தை எடுத்துக்கிறோம். இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை இதில் சேர்த்துட்டு நம்ம தினமும் பல் விளக்குறதுக்காக எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுமோ அந்த பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக இதில் சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் கோல்கேட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கோல்கேட் பயன்படுத்திக்கோங்க. அல்லது வேறு ஏதாவது பேஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேஸ்ட் எடுத்து கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மட்டுமே போதுங்க நம்முடைய பற்களை நல்ல வெள்ளையாக மாற்றுறதுக்கு. இதை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம தினமும் எல்லாம் தேய்க்கணும்னு கிடையாது. நீங்கள் தினமும் பல் விளக்குறதுக்கு எந்த ப்ரஷ் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ப்ரஷ்ஷில் இதே போல் கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரே நாளில் உங்களுக்கு கரை போகலை அப்படின்னா இதை மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு 2 நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கோங்க. காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்தாவே பற்கள் இருக்கக்கூடிய மஞ்சள் கரை எல்லாமே போயிடும்.
கொஞ்சம் மஞ்சள் கரை இருக்குது அப்படின்னா ஒரு டைம் யூஸ் பண்ணாவே அந்த மஞ்சள் கரை ஃபுல்லாகவே போயிடும். அல்லது கொஞ்சம் நிறைய படிஞ்சிருக்கு, ரொம்ப நாளாகவே அந்த கரை இருக்குது அப்படின்னு தொடர்ந்து 2 நாள் நம்ம யூஸ் பண்ணியே ஆகணும். இதை தேய்ச்சிட்டு நல்லா நம்ம ப்ரெஷ்ஷு வச்சு உள்புறம் வெளிப்புறம் எல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நிறைய பேருக்கு பல்லில் கரைப்படிதோ இல்லையோ வாயில் அதிகமாக துர்நாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். வாய் ஓப்பன் பண்ணாவே பயங்கரமாக ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வாய் துர்நாற்றம் இருக்கிறவங்களும் இதை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வெத்தலை தாங்க. நார்மலாக எல்லா கடைகளையும் கிடைக்கும். நிறைய பேர் வீட்டில் கூட வெத்தலைகள் இருக்கும். இதுக்காக நம்ம ஒரு 3-4 வெத்தலைகள் எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 வெத்தலை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு இந்த வெத்தலைகள் எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். வெத்தலைகளை உள்ளே போடுறதுக்கு முன்னாடி தண்ணியில் 2 முறை கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நிறைய சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேயே பல்லெல்லாம் ரொம்ப கருப்பு கலர்லேயும் புழுப்பல் வந்த மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வெத்தலையை கூட நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். வாய் துர்நாற்றமும் இருக்காது. அதே சமயத்தில் வாயில் நிறைய புழுப்பல் மாதிரி இருந்தாவோ அடிக்கடி நீங்கள் பல் வலியால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ சோம்பு இதில் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்போ தூளுப்போ எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தூளுப்பு சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நமக்கு இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காது. அதுக்கு மாறாக நம்முடைய பல்லும் நல்லா வெள்ளி ஆகிடும், வாயிலேருந்து வரக்கூடிய துர்நாற்றமும் போகுங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சோம்புலேருந்து ஒரு சூப்பரான கலர் வர ஆரம்பிக்கும். தண்ணி நல்லா காயும் போது இப்போ வெத்தலையை நல்லா இதே போல் சுருண்டு வரும் பாருங்கள். இப்போ நம்ம ஒரே ஒரு இஞ்சி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியில் கொஞ்சம் சின்னதாக ஒரு பீஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா காஞ்சிடுச்சுங்க. இஞ்சியில் சின்ன பீஸ் இதே போல் கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். இலை நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்தாவே நம்ம கரெக்டாக காய்ச்சி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். சோம்பு இருக்கக்கூடிய நிறமும் நல்லா இறங்கி அந்த தண்ணியே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வைக்க வேண்டிய அந்த இப்போ தண்ணி கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். தண்ணி ஆறி வரும்போது இந்த தண்ணி இன்னும் நல்லா டார்க் கலராக வரும். இந்த மாதிரி ஒரு நிறத்துக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறமா இந்த வெத்தலையை அப்படியே வெளியே எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ அல்லது நீங்கள் காலையில் ப்ரஷ் பண்ணிட்டோ இந்த தண்ணியை வாய் கொப்பளிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கோங்க. உள்ளே லைட்டாக நம்ம கொஞ்சமாக குடித்தாலும் இந்த தண்ணி ஒன்றும் ஆகாது. நீங்கள் வாய் கொப்பளிக்கிறதுக்காக இந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போதே வாயில் துர்நாற்றமே இருக்காது, கொஞ்சம் கூட ஸ்மெல் வராது. நிறைய பேர் இந்த பீடி சிகரெட் குடிக்கிறவங்களுக்கெல்லாம் வாயை ஓப்பன் பண்ணவே பயங்கர குப்புன்னு வாடை வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த தண்ணியை நீங்கள் 2 முறை கொப்பளிச்சு விட்டீங்கன்னா வாயில் கொஞ்சம் கூட துர்நாற்றமே வராது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பல்ல ரொம்ப மஞ்சள் கரை பிடிச்சிருக்கு அப்படின்னு
ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் பல் வெள்ளை ஆயிடுச்சான்னு.